வேத புஸ்தகம் சொல்லுகிற செய்தி என்ன? முதலாவது என்னை குறித்து நான் எப்படி இருக்கணும்? எச்சரிக்கையா இருக்கணும். இந்த காலை நேரத்தில் வேத புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நாம் எச்சரிக்கப்படுகிறோம்னா அது ஃபர்ஸ்ட் வந்து பர்சனல், தனிப்பட்ட விதத்திலே. அப்படி கவனிச்சிருக்கீங்களா? நீ போற ரூட்டு சரியில்லை. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு பயணம் போறோம். அந்த பயணத்துல போய்கிட்டே இருக்கும் பொழுது அறிவிப்பு பலகைகள் வருது. இப்படி பயணம் பொழுது மெதுவாக செல்லவும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? மெதுவாக செல்வோம். அது ஒரு எச்சரிப்பு. அப்புறம் கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும் பொழுது விபத்து பகுதி, கவனமாக செல்லவும் அப்படி பலகை பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்க்கும் பொழுதும் நமக்குள்ள என்ன வரும்? ஒரு எச்சரிப்பு வரும். ஒரு எல்லாம் எப்படி போகணும்? ஜாக்கிரதையா போகணும். இப்போ நான் ஒரு RACEல இருக்கேன், வேகமா போறோம். ரேஸ் போறவங்களை பார்த்துருக்கீங்களா? இப்போ ரேஸ் போகும் பொழுது அறிவிப்பு பலகை வருது, என்னன்னா வேக தடை உள்ளது, மெதுவாக செல்லவும். அது கண்ணுக்கு தெரியுமா? சொல்லுங்க. ஏன்னா அவங்க எதுல இருக்காங்க? RACEல இருக்காங்க. ச்சே, இங்க யாரு கொண்டு வந்து வேக தடையை போட்டு? அப்புறம் கொஞ்சம் தூரம் போகும் பொழுது விபத்து பகுதி, ஜாக்கிரதையா செல்லவும். என்னடா பயமுறுத்துனாங்க. நான் எதுல போயிட்டு இருக்கேன்? RACEல போயிட்டு இருக்கேன். என்னுடைய வேகத்துக்கு என்ன பண்றாங்க? தடை போடுறாங்க. அந்த எச்சரிப்பு என்னுடைய வேகத்திற்கு தடையா இருக்கு. தலை தெறிக்க என்ன பண்ணலாம்? இந்த வாழ்க்கையை வாழலான் இருக்கேன். ஆனா சில அறிவிப்புகள், சில வாக்கியங்கள் எனக்கு எச்சரிப்பை தருகிறது. அது எனக்கு வேகத்தை என்ன பண்ணுது? இந்த வயசுல இல்லாட்டி எப்படி? அடுத்தது விபத்து பகுதி மெல்ல செல்லும் அப்படின்னா இது என்ன பயமுறுத்துற மாதிரி இருக்கே. நிறைய பேருக்கு வேதத்தை திறந்தா அவங்க சொல்ற கம்ப்ளைண்ட் என்னன்னா, மாம்ச சிந்தை மரணம் அப்படின்னா என்ன பயமுறுத்துற மாதிரி இருக்கே. கர்த்தர் உன்னை நியாயம் தீர்ப்பார், உன் இளம் வயதை குறித்து எச்சரிக்கையாரு அப்படின்னா என்ன பயமுறுத்துற மாதிரி இருக்கே. அதனால இந்த பைபிள் என்ன பண்ற மாட்டேன். ஏன்னா இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு RACEல இருக்கவங்க. ஆனா பயணத்தை இருக்கவங்களுக்கு இந்த எச்சரிப்பெல்லாம் என்னத்தை கொடுக்கும்? ஒரு சுதாரிப்பை என்ன பண்ணும்? வெரி குட், நல்ல வார்த்தை. ஒரு சுதாரிப்பை கொடுக்கும். வண்டியை எடுத்துட்டு ஒரு லாங் டிரைவ் போகலாம் அப்படிங்கிறேன். சும்மா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்காக நம்மளாம் லாங் டிரைவ் என்ன பண்ணுவோம்? அங்கே நீங்கள் கை காட்டியே கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா மனம் போல என்ன பண்ணுவோம்? போவோம். ரோடு எங்கே முடியுதோ வீட்டுக்கு என்ன பண்ணிடுவோம்? வந்துடுவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில பேர் 70 வயசுல திருந்துவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? 70 வயசுல நான் இனிமேல் சரியாயிடுறேன்பாங்க. ஏன்? ரோடு முடிஞ்சுச்சு. 70 வயசோட திருந்தினாலும் பரவாயில்ல, அதுவுமே வரவேற்கத்தக்கது தான். நிறைய பேர்த்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ரோடு முடிஞ்சுச்சு, சில பேர்த்துக்கு நல்லா தெரியுது, தெரிய வருது.